திருப்பூரில் அரசு பேருந்து ஓட்டுநர் செல்போன் பேசியபடி பேருந்தை இயக்கிய வீடியோ இணையத்தில் அதிகம் பரவி வரும் நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண்குமாரிடம் கேட்கலாம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன அருண்குமார், விவரிங்க.
வணக்கம். திருப்பூரில் அரசு பேருந்து ஓட்டுநர் செல்போன் பேசியபடியே பேருந்தை இயக்கிய வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தொழில் நகரமான திருப்பூரில் அதிகப்படியான தொழிலாளர்கள் இருசக்கர வாகனத்திற்கு அடுத்தபடியாக பேருந்திலேயே பயணம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக கிராம பகுதியில் இருந்தே அதிகமான தொழிலாளர்கள் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் திருப்பூரில் திருப்பூர் குன்னத்தூரில் இருந்து பெருமாநல்லூர் புதிய பேருந்து நிலையம் வழியாக திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் வரும் நாற்பத்தி ஐந்து டி என்ற எண் கொண்ட அரசு பேருந்தில் அதன் ஓட்டுநர் செல்போன் பேசியபடியும் ஆபத்தான முறையில் ஸ்டேரிங்கில் இருந்து இரு கைகளை விட்டு தனது செல்போன் செல்போனுக்கு அருகில் உள்ள ஹெட்செட்டை எடுத்து குத்தியுள்ளார். அதை அந்த பேருந்தில் பயணம் செய்த பயணி ஒருவர் வீடியோவாக எடுத்துள்ளார். தற்பொழுது அந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் பொதுமக்கள் அச்சமடையும் வகையில் பேருந்தை ஓட்டிய ஓட்டுநர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் கோரிக்கையும் வைத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.